முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யார் தடுத்தாலும் சரி, உன்னை விட்டு போன உன்னுடைய உறவு திரும்ப உன்னிடமே வர ஆசைப்படுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில உறவுகளை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்த உறவுகளை மறக்க முடியாமல் இன்றும் நீ நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்த உறவு யாராக இருந்தாலும் திரும்ப உன்னிடமே வர ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அது உன் உறவாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உனக்குள் அந்த உறவின் நினைவு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. காலத்தின் கட்டாயத்தாலும் விதியாலும் சதியாலும் நீ அந்த உறவை பிரிந்து விட்டாய். ஆனாலும் உனக்குள் ஒரு வருத்தமும் இருக்கின்றது. அந்த உறவு இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்று சில சமயங்களில் உனக்கு தோன்றுகின்றது தங்கமே. என்னுடைய உண்மையான அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று அதே சமயங்களில் அவருடைய உண்மையான அன்பும் உனக்கு புரியவில்லை என்று எனக்கு தோன்றுகின்றது தங்கமே. இது காலத்தின் கட்டாயம்தான். உங்கள் இருவர் மீதும் எந்த ஒரு பிழையும் தவறும் இல்லை. ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சதியையும் மாயையும் உங்களை சூழ்ந்து உங்கள் உறவுக்குள் ஒரு பிளவு ஏற்பட்டு விட்டது. விருப்பத்துடன் பிரிவு ஏற்படவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு காரணத்தினாலும் மாயை உங்களை சூழ்ந்து உள்ளதாலும் இந்த பிரிவு ஏற்பட்டு உள்ளது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அச்சமயத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்து நீ நின்றுள்ளாய். அவரை பிரிந்து நீ திகைத்து நின்ற அதே சமயத்தில் அவரும் உன்னை பிரிந்ததற்காக மிகவும் வருந்தி கொண்டு தான் இருக்கின்றார். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சிந்திக்காமல் ஒரு நாள் கூட கழிவதே இல்லை. அவருடைய அன்பை தவறாக புரிந்து கொண்டு விட்டோமோ அல்லது புரிந்து கொள்ள முடியவில்லையோ என்று நீயும் அவதிப்படுகின்றாய். அதே சமயம் அந்த உறவும் உன்னை நினைத்து அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றார் தங்கமே.
இப்பொழுது அந்த உறவு யார் தடுத்தாலும் சரி, உன்னை காண வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று முடிவு எடுத்து திரும்ப உன்னிடமே வர ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அந்த உறவு உன்னிடமே வந்துவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.